அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. வாராகி அம்மன் பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கோடான கோடி பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்க்கை அமையும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். மாதந்தோறும் 2 முறை இந்த பஞ்சமி திதியானது வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் வேண்டும்னு சொல்லி வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நினச்சி நம்ம வழிபாடு செய்யணும். அதே போல் தேய்பிறை பஞ்சமி நாட்களில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதெல்லாம் தேயணும்னு சொல்லி வழிபாடு செய்யணும். இந்த முறை நமக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி. சரி, இது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த பஞ்சமி திதியானது மார்ச் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று இரவு 10:37 அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 8:14 அப்படிங்கும்போது முடியுது. இப்போ இந்த 2 நாளில் எந்த நாளில் நம்ம வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் தான் வழிபாடு செய்யணும். அதாவது மார்ச் 4ஆம் தேதி தான் வழிபாடு செய்யணும். இந்த நாளில் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, அல்லது நம்மளுடைய வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க மாலை நேர தேவதை அப்படிங்கிறதுனால நீங்கள் மாலை 6 மணியிலிருந்து இரவு 8:14 வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை வந்துட்டு கொடுக்கும். இந்த முறை நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு, அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாள்லேயே வாராகி அம்மனுக்கு உரிய இந்த பஞ்சமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் யாருக்கெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான பண வரவு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அடுத்தது குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, சொந்தமாக எங்களுக்கு வீடு வேணும், மனை வேணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ, அவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய எல்லா விதமான நியாயமான விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போ வாராகி அம்மனுடைய திருவுருவ சிலை வச்சிருக்கிறவங்க கட்டாயம் பஞ்சமி திதி அன்று, அதாவது இப்போ செவ்வாய்க்கிழமை நாளன்று காலையிலையோ அல்லது மாலையிலையோ குறைந்தது 5 பொருட்களால் அபிஷேகம் செய்யணும். பால், தேன், பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், மாதுளை முத்துக்கள், இது மாதிரி பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் வந்து செய்யறது சிறப்பு. அடுத்தது படம் வச்சிருக்கிறவங்க படத்தை மட்டும் நீங்கள் தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் அல்லது மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்படி படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்துறதுக்கே உங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர் இருந்துச்சுன்னா அதை தொட்டு நீங்கள் சுத்தம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. எங்ககிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு மண்ணகல் வந்து வச்சுக்கோங்க. புதுசாக வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது 5 முகம் கொண்ட மண்ணகலாக இருக்கிறது சிறப்பு. இதை நம்ம பயன்படுத்தி தினமும் ஏற்றுறதுனால ஏற்றிக்கலாம். இல்லைன்னா பஞ்சமி அன்னைக்கு 5 முக தீபம் தான் ஏற்றணும். அதனால் அப்போ கூட நீங்கள் இதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அதனால் புதுசாக வாங்குறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு அகல் விளக்கை கூட நீங்கள் ஒரு முகமாக இருக்கிறதா நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். அதையும் நீங்கள் வாராகி அம்மனா நினச்சி இந்த பஞ்சமி திதி வர அன்னைக்கு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்தது அம்மனுக்கு அலங்காரம் செய்வதற்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, சிவப்பு நிற இட்லி பூக்கள் இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். மற்ற நாட்களாக இருக்கும்போது நீங்கள் மல்லிகைப்பூ, சாமந்தி இது எல்லாமே வந்து பயன்படுத்தலாம். இந்த முறை நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால சிவப்பு நிறத்துக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுங்க. அதுவும் செம்பருத்தி பூ கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் அது மாதிரி கிடச்சிச்சின்னா அதை அலங்காரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், சர்க்கரைவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், முள்ளங்கி இது மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்து பானகம் வைக்கலாம், மிளகு சேர்த்த பொங்கல் வைக்கலாம். உங்களுக்கு எது முடியுமோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவாக வந்து போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்ப்பதன் மூலமாக எப்படி தேங்காய் தீபம் ஏற்றுவது, தேங்காய் தீபம் ஏற்றிய பிறகு அந்த தேங்காயும் பச்சரிசி எல்லாம் என்ன செய்வது என்பது குறித்தெல்லாம் சந்தேகமே இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். அதே போல் பஞ்சமி விரதம் இருக்கிறவங்க வளர்பிறை பஞ்சமி நாளில் என்னென்ன காரணங்களுக்காக இருக்கலாம், தேய்பிறை பஞ்சமி நாளில் என்னென்ன காரணங்களுக்காக இருக்கலாம், மேலும் டைமிங் ஃபாலோ பண்ணுறது எப்படி என்பது குறித்தும் பஞ்சமி விரதம்னு சொல்லிட்டு ஒரு தனி பதிவு வந்து போட்டிருப்பேன். இந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது நம்மளுடைய பிரச்சனைகள் தீரவும் சொந்த வீடு அமையவும் எந்த மாதிரி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது குறித்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டு நல்லா வந்துட்டு தொடச்சி தூய்மைப்படுத்திக்கோங்க. 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. பஞ்சமி திதி பொறுத்த வரைக்கும் கட்டாயம் 5 சுடர் விட்டு அன்றைக்கி தீபம் வந்து எரியணும். நீங்கள் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் 5 திரி போட்டு ஏற்றிக்கலாம். இல்லைன்னா தனித்தனி அகல் விளக்காக வந்து 5 அகல் விளக்காவது நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணணும். அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இவை தவிர நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றதா இருந்தாலும் ஏற்றலாம், பரிகார தீபங்கள் ஏற்றதா இருந்தாலும் ஏற்றலாம். எந்த அளவுக்கு தீபங்கள் வந்து ஏற்றி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அன்னையினுடைய மனம் வந்து குளிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து இந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு வந்து நம்ம போடணும். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமையில் வந்திருக்கிறதுனாலையும் நம்மளுடைய கடன் தீரணும், சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த துவரம்பருப்பு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அந்த தட்டில் வந்துட்டு அதை நீங்கள் கொட்டி நல்லா வந்து பரப்பிக்கோங்க. அடுத்தது 5 அகல் விளக்கோ அல்லது 5 முகம் கொண்ட ஒரு அகல் விளக்கையோ நீங்கள் இந்த துவரம்பருப்புக்கு நடுவில் வந்து வைக்கணும். இப்படி வைப்பதற்கே கூட நீங்கள் செம்பருத்தி இலை இருக்குது இல்லையா, அந்த செம்பருத்தி இலையை வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்கை வைக்கிறது சிறப்பு. அடுத்ததாக 5 செம்பருத்தி பூக்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன் 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன்கிறவங்க பஞ்சமி தேவி, அதாவது சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன். மேலும் பஞ்சமி திதி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அதனால் இந்த இடத்துல 5ங்கிற எண் வந்து ரொம்பவும் விசேஷம். இப்போ நீங்கள் 5 செம்பருத்தி பூ வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறத்தில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட செம்பருத்தி பூ கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூக்களையாவது நீங்கள் பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ நீங்கள் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றிருந்தாலும் சரி, தனித்தனி 5 அகல் விளக்கு ஏற்றிருந்தீங்கனாலும் சரி, இந்த செம்பருத்தி பூவை ஒவ்வொரு விளக்குக்கு பக்கத்துலேயும் ஒவ்வொன்று அப்படிங்கிறது வீதமாக நீங்கள் கட்டாயம் வந்து வைக்கணும். அடுத்ததாக இந்த துவரம்பருப்புக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து வைங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு இதை வந்துட்டு நீங்கள் அந்த துவரம்பருப்பு மேலே வைங்க. இதுக்கு மேலே ஒரே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் வச்சுருங்க. இப்போ வாராகி அம்மனுடைய 108 போற்றிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த 108 போற்றிகளை நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு சொல்லலாம். மேலும் வாராகி அம்மனுடைய நாமங்கள் வந்து நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் ரெகுலராக வந்துட்டு போட்டுட்டு வருவேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் சொல்லி வாராகி அம்மன் வழிபாடு வந்து செய்யலாம். இல்லைன்னா ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படிங்கிற வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் தனவசங்கரி போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்லுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் 27 முறை அல்லது 108 முறை அர்ச்சனை செய்கிறது சிறப்பு. இதுபோல் அர்ச்சனை செஞ்ச மஞ்சளையும் குங்குமத்தையும் நம்ம தினந்தோறும் நெத்தியில் இட்டுட்டு வரலாம், கணவருக்கு இட்டு விடலாம், குழந்தைங்களுக்கும் இட்டு விடலாம். இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த தீபத்தையெல்லாம் சாம்பிராணி ஊதுபத்தின்னு ஏற்றி வச்சு உங்களுடைய பூஜை ரூமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் தான் வந்து ஏற்றணும். மாலை 6 மணிக்கு மேலே செய்கிறது இன்னும் விசேஷம். இப்போ இந்த எரிகின்ற தீபத்தை பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கணும், சொந்த வீடு வேணும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு வேண்டும் வேண்டும்னு சொல்லுங்கள். இந்த நேரத்தில் அம்மா எங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குதுமா, குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோமா, சொந்த வீடு இல்லாமல் வருத்தப்படுறோமா அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. சொந்த வீடு வேணும், பணம் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேணும், இப்படி மட்டும் நீங்கள் கேளுங்க. அதன் பிறகு தீபத்தில் இருக்கிற அந்த நெய்யோ எண்ணெயோ வந்துட்டு குறைகின்ற சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பூவின் காம்பால் அதை வந்துட்டு அணைச்சிருங்க. அதன் பிறகு அந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, அந்த துவரம்பருப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துடணும். இதில் வச்சுருந்தா அந்த 5 ரூபாயும் பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்துட்டு வச்சுருங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க கூட முருகப்பெருமானை நினச்சோ இல்லை மகாலட்சுமி தாயாரை நினச்சோ இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் கூட நிறைவேறும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.